வணக்கம். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி அருகே நகப்பாளையம் என்ற பகுதியில் முருகேசன் என்ற ஒரு இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவர் தற்கொலை செய்து கொண்ட பிறகு அவரை பார்த்தபோது அங்கே இருந்த கடிதத்தினால் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றம் தற்போது ஒரு பெரிய புரட்சியாக ஏற்பட்டுள்ளது. என்ன நடந்தது, முருகேசன் எவ்வாறு இறந்தார், அந்த சம்பவத்துக்கு அடுத்ததாக என்னென்ன சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்ன என்று அப்பகுதியைச் சேர்ந்த பொல்லான் பேரவையோட மற்றும் சமூக நீதி மக்கள் கட்சியின் தலைவர் திரு வடிவேல்ராமன் அவர்கள் நம்மிடம் தெளிவாக கூறவுள்ளார்.
ஈரோடு மாவட்டம் கொடுமுடி நகப்பாளையம் அருந்ததியர் குடியிருப்பைச் சேர்ந்த குப்பன் மகன் முருகேசன் என்பவர், அவர் வேலை செய்த கெமிக்கல் கம்பெனியினுடைய உரிமையாளர் துரைராஜ் என்பவர் தனது இருசக்கர வேலைக்கு செல்லாதனால் தனது இருசக்கர வாகனத்தை பிடுங்கி வைத்துக்கொண்டு சாதி பெயரை சொல்லி இழிவாக பேசியிருக்கிறார். அதனால் மனமுடைந்த முருகேசன் தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அப்பொழுது எனது தற்கொலைக்கு காரணம் ஓனர் எனது வண்டியை பிடுங்கி வைத்து கொண்டார் அப்படி என்று எழுதி வைத்து ஒரு பேப்பரில் எழுதி செவற்றில் எழுதி ஒட்டிவிட்டு அதே இடத்தில் தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து கொடுமுடி காவல் நிலையத்திலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அந்த வழக்கு என்பது கொடுமுடி காவல் நிலையத்தில் முதலில் சந்தேக மரணமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதற்கு பிறகு தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு மாறுதல் செய்யப்பட்டு தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டத்தின் விளைவாக தற்போது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே கடந்த 4 நாட்களாக அவருடைய பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட அவர் உடலை பெறாமல் நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகிறோம். அதன் விளைவாக இன்றைக்கு ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்திக்க குடும்பம் அனைவரும் வந்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அவருடைய குடும்பத்திற்கு நிவாரணத் தொகையை 6 லட்சம் ஒதுக்கீடு செய்ய ஆணை பிறப்பித்துள்ளதாக அறிவித்திருக்கிறார். உடனடியாக அந்த அவருடைய முதலாளியை, அவருடைய தற்கொலை காரணமாக இருந்த முதலாளி துரைராஜ் என்பவரை உடனடியாக காவல்துறை கைது செய்ய வேண்டும். அதற்கு பிறகுதான் அவருடைய உடலை பெற்று நாங்கள் நல்லடக்கம் செய்வோம் என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கறிஞர்.
அதாவது இந்த கொடுமுடி நகப்பாளையத்தில் ஏற்பட்ட இந்த தற்கொலையானது வந்து அதை அவருடைய கெமிக்கல் ஓனர் துரைராஜோடைய தூண்டுதல் தான் காரணம். அவர் கடந்த 10 வருட காலமாக அவர்கிட்ட வந்து இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காரு. 10 வருட இப்போ தற்காலிகமாக ஒரு 6 மாத காலமாக நான் வேலைக்கு வரலன்ட்டு வேறு வேலைக்கு போயிட்டுருக்காரு. அந்த பணியில் வந்து அவர் தான் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறதுனால அவர் வரோன்னு சொல்லி நிர்பந்தப்படுத்தி அவரை கூட்டி போயிருக்கார் கெமிக்கல் ஓனர். அங்கே கூட்டி போய் உனக்கு நீ வேலைக்கு வரணும்னு நிர்பந்தப்படுத்தியிருக்காரு. அவர் வந்து இறந்து போன முருகேசன் வந்து மறுத்திருக்கிறாரு. நீ வேலைக்கு வந்தாகணும் கம்பல் பண்ணதுனால இவர் மறுத்ததுனால நீ வண்டி அவருக்கு சென்ற இருசக்கர வாகனத்தை வந்து பிடுங்கி வச்சுட்டு நான் உன்னை உயிரோடு விட மாட்டேன்னு ஏதோ மிரட்டி வைக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்திருக்குது. அதனால அவர் வந்து வீட்டுக்கு வந்து தான் வந்து மிரட்டப்பட்டதாகவும், இந்த நான் சாக போகிறேன், இந்த சாவுக்கு வந்து கெமிக்கல் ஓனர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் நோட் ஒன்று எழுதி அந்த சோத்தில் எழுதி வச்சுட்டு தற்கொலை செஞ்சுக்கிறார். இந்த தற்கொலை செஞ்சதை புகாராக நாங்கள் கொடுமுடி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குற போது அந்த கொடுமுடி காவல் நிலையத்தில் இருக்கிற அதிகாரி, அதாவது எஸ்எஸ்ஐன்னு சொல்லக்கூடிய அப்பாதுரை அவர்கள் வந்து வழக்கை வந்து முதல் விசாரணை செய்கிறாரு. அதில் சந்தேக மரணம் என்று ஒரு வழக்கு பதியப்படுகிறது. அந்த சந்தேக அந்த வழக்கை வந்து நாங்கள்லாம் வந்து அந்த வழக்கை வந்து மாற்றணும், இங்கே வந்து தற்கொலைக்கு தூண்டி இருக்கிறாரு, அதுபோக வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம், இவர் தாழ்த்தப்பட்டவருங்கிறனால வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து அங்கே அட்ராக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளை சந்திக்கிற போது அவங்க வந்து சந்தேக மரணம் என்று BNS 108 சொல்லக்கூடிய செக்ஷனில் ஆல்ட்ரு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த தாழ்த்தப்பட்டவருடைய உடமையை இருசக்கர வாகனத்தை பிடுங்கிட்டு அவர் தற்கொலைக்கு தூண்டுவதனால SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் 325 என்கிற நியூ அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 2018 பிரகாரம் வந்து அந்த வழக்கு பதியப்படுறாங்க. இப்போது அந்த வழக்கு பதியப்பட்டாலுமே அந்த தற்கொலைக்கு தூண்டின கெமிக்கல் ஓனர் VP Durairaj என்பவர் வந்து இன்னும் கைது செய்யப்படாமல் காவல்துறையோட மெத்தன போக்கில் 4 நாளாகி 5வது நாளாக பிரேதம் இன்னும் வாங்கப்படாமல் உள்ளது. அவருடைய உறவினர்கள் எல்லாம் அந்த குற்றவாளியை கைது செய்த பிறகுதான் அந்த பிரேதத்தை வாங்குவோம் என்ற நிலைப்பாட்டில் இன்று மாவட்ட நிர்வாகம் என்று சொல்லக்கூடிய மாவட்ட ஆட்சியாளரை சந்திக்க பொதுமக்கள் அனைவரும் வந்தோம். இங்கே மாவட்ட ஆட்சியாளரை சந்திக்கின்ற பொழுது மாவட்ட ஆட்சியாளர் வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகள் படி முதல் கட்ட நிவாரணமாக 6 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு தருவதாகவும் அது திங்கட்கிழமை அந்த குடும்பத்திற்கு கிடைக்கும் என்றும் உத்தரவாதம் கொடுத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த குற்றவாளியை கைது செய்வதற்காக 2 டீம் ஏற்பாடு செய்து அவர்களை தேடி வருவதாகவும் உடனடியாக கைது செய்வோம் என்று அவர்கள் இந்த பொதுமக்களிடத்திலே உறுதி கூறினார்கள். அவர்களுடைய தகவலுக்கு பிறகு நாங்கள் இன்னும் துரிதப்படுத்த வேண்டும் என்றும் அந்த வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகள் படி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திலே உள்ள ஒருவருக்கு வேலை கிடைக்க வேண்டும், அரசு வேலை கிடைக்க வேண்டும் என்றும் அந்த அரசு மூலமாக அந்த குடும்பத்திற்கு ஒரு வீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் எடுத்து சொன்னோம். அதை செய்வதாக மாவட்ட நிர்வாகம் உறுதியளித்துள்ளார்கள். அந்த குற்றவாளியை கைது செய்தவுடன் அவருடைய பிரேதத்தை வாங்கி நல்லடக்கம் செய்வோம் என்று கூறிக்கொள்கிறோம்.
SC/ST வழக்காக மாற்றி அதற்கான உரிய நிவாரணம் கொடுப்பதாகவும் அரசு தெரிவித்துள்ளார்கள். மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு வேலை மற்றும் குடியிருப்புக்கு தேவையான பகுதிகளை ஏற்பாடு செய்து கொடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். மேற்கொண்டும் சடலத்தை வந்து குற்றவாளி கைது செய்யப்பட்டால் மட்டுமே சடலத்தை பெறுவோம் என்று தெரிவித்துள்ளார்கள். ஈரோட்டிலிருந்து BHARATHA EXPRESS செய்திகளுக்காக அப்பாஸ்.